எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷனுங்க, புத்தம் புதிய வண்டிங்க. வண்டியை எடுத்து அப்படியே வீட்டில் டெய்லி ஸ்டார்ட் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது இது மட்டும் தான் இருக்காங்க. எங்கேயுமே ரோட்டில் கூட ஓட்டலைங்க. அப்படியே உங்களுக்கு வெறும் 45,000 ஒரு ஓட்டி தாங்க வந்திருக்கு. வாங்க அதோட விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம டிராக்டர் சேல்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Soliz 4415 4415 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பற்றி உங்களுக்கு 2024ங்க. மேனுஃபேக்சரு ரிஜிஸ்ட்ரேஷனு 2024ங்க ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு சேரு ரொட்டேட்ரு எதுவுமே உங்களுக்கு யூஸ் பண்ணலைங்க. வண்டி எடுத்து அப்படியே உங்களுக்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு டியூ மட்டும் கட்டிகிட்டு இருக்காங்க. எங்கேயுமே உங்களுக்கு ரன்னிங் பண்ணவே இல்லை. ஹவர்ஸும் உங்களுக்கு வெறும் 45 ஹவர் தாங்க ஓடி இருக்குது. மீட்ரு ஃபோட்டோஸும் உங்களுக்கு பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே கிடையாதுங்க. கம்பெனியில் வந்த ஃப்ரண்ட் வெயிட்டு, கம்பெனியில் வந்த ஹூக் வெயிட் அப்படியே தாங்க இருக்குது. வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் கண்டிஷனில்ங்க. இந்த வண்டி புதுசாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புதுசாக ஷோரூம் எடுக்கிறோட நீங்கள் பார்ட்டியில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபா உங்களுக்கு மிச்சம் ஆகுங்க. உங்களுக்கு இந்தளவுக்கு உங்களுக்கு அப்படியே புத்தம் புதிய வண்டி அப்படியே இருக்குது. வெறும் 46 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. மேலும் நம்ம அக்ரி சேனலில் உங்களோட டிராக்டர்லையும் சேல்ஸ் பண்ண விருப்பீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் சப்ஸ்கிரைப் கொண்ட நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரை மிக விரைவாக உங்களுக்கு சேல்ஸ் பண்ணலாங்க. நல்லா உங்களுக்கு வியூ சப்போர்ட் கிடைக்குங்க. இந்த Soliz 4415 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்தவாசியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,25,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ டைட்டில் கொடுத்துறாங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.